சிபிஐ தலைவர் இருக்காரு, பொலிட் பீரோ மெம்பர் ஏ விஜயராகவன்கிறவர். அவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்னன்னா, பிரியங்கா காந்தியோட அமோக வெற்றிக்கு காரணம் தீவிரவாதிகள் தான், தீவிரவாதிகள் தொடர்புல தான் ஜெயிச்சாங்க. அவர் சொல்ற தீவிரவாதம் யாரு கேட்டீங்கன்னா இஸ்லாமிஸ்ட் டெரரிஸ்ட்ங்கிறாரு. முஸ்லிம் டெரரிஸ்ட் குரூப்ஸ்க்கெல்லாம் இருக்குது, அவங்க சப்போர்ட்ல தான் இவங்க ஜெயிச்சாங்கன்னு அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நம்ம நவ்யா ஹரிதாஸ் பாத்தீங்கன்னா அவங்க டிஃபிட்டட் கேண்டிடேட்டுங்க, மூணாவது பொசிஷன் வந்தாங்க. Any defeated candidate can file election petition. Main குற்றச்சாட்டு என்ன பாத்தீங்கன்னா, எவ்வளவு சொத்து பிரியங்கா காந்தி கிட்ட இருக்குதோ, இல்ல அவங்க குடும்பத்துக்கிட்ட இருக்குதோ, இல்ல அவரோட கணவர் ராபர்ட் வாட்ரா எவ்வளவு இருக்குதோ அதை முழுமையா சொல்லல. நீங்க தேர்தல் பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது இதெல்லாம் சொல்லணும். எவ்வளவு உங்கள்ட்ட சொத்து இருக்குது, மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்ல டிக்ளேர் பண்ணணும். இவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாங்க பாத்தீங்களா, 2023-24. அதுல அவங்க இன்கம் காமிச்சிருக்காங்க. அதாவது ஆனுவல் இன்கம் 46 லட்சம், அதாவது 46,39,000 ஆனுவல் இன்கம் சொல்லியிருக்காங்க. தங்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்லும் போது எவ்வளவு சொத்து இருக்குதுன்னா 7.74 கோடி சொத்து இருக்குது. அதெல்லாம் என்னன்னா எல்லாம் விவசாய இடம், அதாவது அக்ரிகல்ச்சர் லேண்ட், டெல்லி பக்கத்துல இருக்கிற இந்த மேரோலி தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ராபர்ட் வாட்ரா என்னோட கணவர், அவரோட சொத்து விவரமும் அதுல இருக்குது. அந்த சொத்து என்ன காமிக்கிறாருன்னா, அவர்கிட்ட இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது வீடு கீடு நிலம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா 37.9 கோடி. இப்ப கேள்வி எங்க வருதுன்னா, ராபர்ட் வாட்ராக்கு சொத்து இவ்வளவுதான் இருக்குதா, 30 கோடி தான் இருக்குதா அவர்கிட்ட? கோர்ட்ல இந்தியா அரசு தான் ஜெயிச்சுது. ஆனா அவங்க அப்பீல் இருக்குது அங்க யூகேல வந்து ஹையஸ்ட் அப்பீல் வரலும் போயிருக்காரு விஜய் மல்லையா. அதே மாதிரி தான் நிரவ் மோடியும் அந்த பணங்கள்லாம் எடுத்து பல அதெல்லாம் திருப்பி இப்ப வங்கிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் வங்கிகள் இனி கொஞ்சம் ப்ராஃபிட்ல தெரியுது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
பிரியங்கா காந்தி போட்டியிட்ட வயநாடு மக்களவை தொகுதியில அவங்களோட வேட்பு மனுல அவங்களோட சொத்துக்கள் விவரங்களை குறிப்பிடல, ஆகையால் அவங்களோட வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கை கேரளா உயர் நீதிமன்றத்துல அவரை எதிர்த்து வயநாடு தொகுதியில போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் நிவ்யா ஹரிதாஸ் ஒரு வழக்கை தொடர்ந்து இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லையா, இது ஒரு பெரிய புது திருப்பம் இந்த மேட்டர்ல. ஏன்னா அவங்க 4 லட்சத்து மேல ஓட்டுல ஜெயிச்சாங்க. நவ்யா ஹரிதாஸ் மூணாவது இடத்து தான் வந்தாங்க. இதுல இன்னொரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு விஜய். என்னன்னா, சிபிஐ தலைவர் இருக்காரு, பொலிட் பீரோ மெம்பர் ஏ விஜயராகவன்கிறவர். அவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்னன்னா, பிரியங்கா காந்தியோட அமோக வெற்றிக்கு காரணம் தீவிரவாதிகள் தான், தீவிரவாதிகள் தொடர்புல தான் ஜெயிச்சாங்க, தீவிரவாதிகள் தான் ஓட்டை அவங்களை சேகரித்து கொடுத்தாங்க. இதுல மேல காங்கிரஸ் ஒரே ரொம்ப ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. என்ன இந்த மாதிரிலாம் பேசுறாரு? அவர் சொல்ற தீவிரவாதம் யாரு கேட்டீங்கன்னா இஸ்லாமிஸ்ட் டெரரிஸ்ட்ங்கிறாரு. முஸ்லிம் டெரரிஸ்ட் குரூப்ஸ்க்கெல்லாம் இருக்குது, அவங்க சப்போர்ட்ல தான் இவங்க ஜெயிச்சாங்கன்னு அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம். இப்ப நம்ம நவ்யா ஹரிதாஸ் பார்த்தீங்கன்னா அவங்க டிஃபிட்டட் கேண்டிடேட்டுங்க, மூணாவது பொசிஷன் வந்தாங்க.
Any defeated candidate can file election petition. Election பெட்டிஷன்னா என்னன்னா, அந்த பிரியங்கா ஜெயிச்சது, அவங்களை கேண்டிடேட்டா ஜெயிச்சது, அதாவது அவங்க தான் ஜெயிச்சான்னு பண்ண டிக்ளரேஷன் இருக்கு பாருங்க, அதை சேலஞ்சு ஹைகோர்ட்ல தான் பண்ணணும். அவர் பண்ணியிருக்காரு நம்ம நவ்யா ஹரிதாஸ். அதுல என்ன சொல்றாங்க, மெயின் குற்றச்சாட்டு என்ன பார்த்தீங்கன்னா, எவ்வளவு சொத்து பிரியங்கா காந்தி கிட்ட இருக்குதோ, இல்ல அவங்க குடும்பத்துக்கிட்ட இருக்குதோ, இல்ல அவங்க அவரோட கணவர் நம்ம ராபர்ட் வாட்ரா எவ்வளவு இருக்குதோ அதை முழுமையா சொல்லல. அப்ப கேள்வி வருது, அவர் சொன்னது என்ன, எவ்வளவு இதா இருக்குது? ஏன்னா நீங்க தேர்தல் பத்திரிகை இது தாக்கல் பண்ணும்போது இதெல்லாம் சொல்லணும், எவ்வளவு உங்கள்கிட்ட சொத்து இருக்குது, அதாவது மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் டிக்ளேர் பண்ணோம். அதுல நம்மக்கிட்ட இப்போ டீட்டெயில்ஸ் என்ன தெரியுறது, அவங்க சொத்து காமிக்கும் பொழுது 12 கோடி சொத்து காமிச்சிருக்காங்க. அந்த 12 கோடி சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு சொத்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாங்க பார்த்தீங்களா, 2023-24. அதுல அவங்க இன்கம் காமிச்சிருக்காங்க. அதாவது ஆனுவல் இன்கம் 46 லட்சம், அதாவது 46,39,000 ஆனுவல் இன்கம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தங்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்லும்போது எவ்வளவு சொத்து இருக்குதுன்னா 7.74 கோடி சொத்து இருக்குது. அதெல்லாம் என்னன்னா எல்லாம் விவசாய இடம், அதாவது அக்ரிகல்ச்சர் லேண்ட், டெல்லி பக்கத்தில் இருக்கிற இந்த மேரோலி தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல எல்லாம் அதுல சில இதுல ஜாயிண்டா இருக்குது அப்படிங்கிறாங்க. கூடவே பிரியங்கா காந்தி என்ன அவங்க அதுவும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, ராபர்ட் வாட்ரா என்னோட கணவர், அவரோட சொத்து விவரமும் அதுல இருக்குது. அந்த சொத்து என்ன காமிக்கிறாருன்னா, அவர்கிட்ட இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது வீடு கீடு நிலம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 37.9 கோடி. அண்டு நடமாடும் இதை பார்த்தீங்கன்னா அது 27.64 இது காமிச்சிருக்காரு. இப்போ கேள்வி எங்கே வருதுன்னா, ராபர்ட் வாட்ராக்கு சொத்து இவ்வளோதான் இருக்குதா, 30 கோடி தான் இருக்குதா அவர்கிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி வருதுங்க. அதனால இந்த கேள்வி பாருங்க, கேரளா ஹைகோர்ட் அப்போ அவங்ககிட்ட இருந்து டீட்டெயில்ஸ் வாங்க போகுது. இந்த எலெக்ஷன் பெட்டிஷன்னா அவங்களும் ரெஸ்பாண்ட் பண்ணி ஆனமே, இவங்க முழுமையாக காமிக்கல, முழுமையாக சொல்லலைன்னா குற்றச்சாட்டு. ஆனால் இந்த கேஸ் பாருங்க ஒரு திருப்பத்தை கொண்டு வருது. என்ன திருப்பம்? இவ்வளோ அமோகமாக பாருங்க, இந்திரா காந்தியே அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் 74 கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ல தான் அந்த எமர்ஜென்சியே வந்துச்சு. 75ல் அந்த எமர்ஜென்சி போட்ட காரணமே இதுதான். அவங்க சீட்டை எடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்க அந்த ஒரு கரப்ஷன் சார்ஜ் வந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் டிக்ளேர் பண்ண சொத்தும் உங்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்கு வித்தியாசம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்டர் கூட வரலாம். இப்போ அது வரும்னு நம்ம சொல்லலை. இது மேட்டர் என்ன ஆகும்னா, கேரளா ஹைகோர்ட் இதை எலெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியாச்சுன்னா இதை நோட்டீஸ் எடுத்துப்பாங்க. அப்போ இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, இவங்க மூணாவது வந்தாங்க, இவங்க சேலஞ்ச் பண்றாங்க. ஆனால் இடதுசாரி கட்சிகள் நின்னவர் ஏன் ஒன்றும் சேலஞ்ச் பண்ணல? அவங்க நம்பர் 2 வந்தாங்க. இதை நம்ம பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு. ஆனால் இடதுசாரி கட்சிகள் தரப்புல வர குற்றச்சாட்டு பாருங்க, அது ஒன்றும் அரசியல் இருக்குது அதுல. பிரியங்கா காந்தி ஜெயிச்சதுக்கு காரணம் இஸ்லாமிஸ்ட் குரூப்ஸ் தான் அவங்கள சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு போட்டார் அவர்.
இந்தியாவை விட்டு நிரவ் மோடியாக இருக்கட்டும், விஜய் மல்லையாவாக இருக்கட்டும், கடனை வாங்கிக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து பணத்தை திரும்பி வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பொதுவான மக்களால சில கேள்விகள் வைக்கப்பட்டு வந்தது. நிர்மலா சீதாராமன் இப்போது அதற்கு பதில் அளிக்கும் வண்ணமாக பேசியிருக்கிறார். நாங்க அவங்ககிட்ட இருந்து அவங்களோட சொத்துக்கள்லாம் வித்து அந்த வந்த கிடைத்த பணத்தை வச்சு நாங்க வங்கிகளுக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னாங்க. இதே சூழ்நிலையில கூட விஜய் மல்லையாவே சொல்லியிருக்கிறாரு, நான் வாங்கின சொத்துல இருந்து 2 மடங்காக என்னோட சொத்துக்களை வித்து அவங்க வந்து பணத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட அவங்க வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இவங்க தப்பிச்சுட்டு போனது அதில் மோடி அரசுக்கு ஒரு பெரிய இதாச்சுங்க. அது அவங்களுக்கு என்ன சொல்வது, அவங்க வந்து இவங்க எப்படி பிரதமர் மோடி சொன்னார் யாரும் தப்பிச்சு போக முடியாது அப்படி சொல்லும் பொழுது இது எப்படி இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டது, எப்படி இவங்க தப்பிச்சு போனாங்கன்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அப்போ அந்த கேள்விக்கு பதில் என்ன கேட்டீங்கன்னா, இந்திய அரசு சொல்வது என்னன்னா, அவங்கள தொடர்ந்து இந்தியாவில் பாருங்க, இப்போ இங்கிலாந்துல கேஸ் நடக்குது, லண்டன் கோர்ட்ஸ்ல விஜய் மல்லையா திரும்பி வரத்துக்கு நிறைய ஆல்ரெடி அவங்க ஆர்டர் போட்டாங்க. கோர்ட்ல இந்தியா அரசு தான் ஜெயிச்சுது. ஆனால் அவங்க அப்பீல் இருக்குது அங்கே யூகேல வந்து ஹையஸ்ட் அப்பீல் வரலும் போயிருக்காரு விஜய் மல்லையா. அதே மாதிரி தான் நிரவ் மோடியும் தொடர்ந்து அவங்கள இது பண்ணிட்டு இருக்காங்க, யாரையும் விடுறதா கிடையாது. இவங்க என்ன, ஏன்னா ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ராகுல் காந்தி இதுன்னு சொன்னார் இல்ல, எது என்ன எல்லா திருடர்கள் எல்லாரும் பேரும் மோதியா இருக்குதுன்னு சொன்னார். அது மேல டிஃபமேஷன் கேஸ் ஆயிருக்குது. நீங்க எப்படி மோதிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஜாதியின் பேர், இது அவங்க எல்லாருமே ஊழல் செய்கிறாங்க போட்டு சொன்னா பெரிய பெரிய மேட்டர் ஆயிடுச்சு. அதில் தான் டிஃபமேஷன்ல இப்போ பெயிலில் வந்திருக்காரு அவர். பட் இந்திய அரசு சொல்லுவது என்னன்னா, நாங்கள் யாரையும் சும்மா விட மாட்டோம். இந்த 10 ஆண்டு காலத்துல இவ்வளவு கேஸ் தொடரப்பட்டிருக்கு, அந்த பணங்கள்லாம் எடுத்து பல அதெல்லாம் திருப்பி இப்போ வங்கிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் வங்கிகள் இனி கொஞ்சம் ப்ராஃபிட்ல தெரியுது, அவங்கள ரீகேபிட்டலைஸ் பண்ணி அவங்களுக்கு இன்னும் பணங்கள்லாம் கொடுத்து, இல்லாட்டி பேங்க் கொலாப்ஸ் ஆகிடும். ஆனா திருப்பி திருப்பி பிரதமர் சொல்றது, நிதியமைச்சர் சொல்வது என்னன்னா, இந்த வங்கிகள் எப்படி பணத்தை கொடுத்தாங்க, எந்த பீரியட்ல கொடுத்தாங்க, அந்த காங்கிரஸ் ஆண்ட காலத்துல தான் இவங்களுக்கெல்லாம் பணம் போச்சு. அதுதான் ஃபோன் பேங்கிங் வேற சொல்லுவாங்க. யாராவது பெரிய அமைச்சர், காங்கிரஸ் அமைச்சர் ஃபோன் பண்ணி இவ்வளவு லட்சம் கொடுப்பாங்க, உடனே பணம் போயிடும். ஆனா ஒண்ணுங்க, இந்த மேட்டர்ல பிரதமர் பாருங்க, அவர் ரொம்ப தீவிரமா செயல்பட்டிருக்காரு. விடாம இந்த மேட்டரை பர்சியூ பண்ணி, அதுல நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ரோலும் இருக்குதுங்க. ஏன்னா என்ன இவ்வளோ இது இந்த மாதிரி பண்றதுக்கு பின்னாடியே நீங்க தொடரணும் அந்த மேட்டரை, அதை விடக்கூடாது. அது நடந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு பாருங்க, இவரே இப்ப விஜய் மல்லையா நீங்க சொன்னீங்க, நான் நிறைய கொடுத்துட்டேன், என் மேல ஒன்றும் இப்படி இருக்குது.
அண்ட் அவங்க ப்ராப்பர்ட்டிஸ் இந்தியாவில் இருக்கு பாருங்க, அதை சீஸ் பண்ணி வித்தாச்சு. அதுல வித்து வேற வசூலாயிருக்குது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
வணக்கம்.